Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். கேரளாவில் சிக்கியுள்ள பிரித்தானிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் நாடு திரும்புகிறது. நூற்றி எழுபத்தி ஒரு கோடி இழப்பீடு கேட்ட ட்ரம்ப் நிர்வாகம் மீது வழக்கு தொடர்ந்த காசா ஆதரவு மாணவர். கடும் நிதி நெருக்கடி, பாகிஸ்தான் ஏர்லைன்ஸ் விற்பனைக்கு வருகிறது. கட்சி தொடங்கியதால் வந்த சோதனை, எலான் மஸ்கின் சொத்து மதிப்பு சரிவு. ட்ரோன் மூலம் தாக்குவோம், ட்ரம்புக்கு ஈரான் அதிகாரி கொலை மிரட்டல். வங்காளதேசம் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல். தென்கொரியா அதிபர் மீண்டும் சிறையில் அடைப்பு. ரஷ்ய வெளியுறவு மந்திரி வடகொரியா பயணம். இனி விரிவான செய்திகள். உக்ரைன் நாட்டுடன் ரஷ்யா போர் தொடங்கி மூன்று ஆண்டுகளை கடந்து நீடித்து வருகிறது. இதில் உக்ரைனுக்கு ஆதரவாக அமெரிக்கா, இங்கிலாந்து, ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் ஆயுதங்கள் மற்றும் நிதியுதவி வழங்கி வருகின்றன. ரஷ்யாவுக்கு வடகொரியா இராணுவ உதவிகளை வழங்கி ஆதரவு தெரிவித்து வருகின்றன. போர் தொடர்ந்து நீடித்து வருவதால் இரு தரப்பிலும் ஏராளமான இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ரஷ்யா தரப்பில் சண்டையிட போதுமான ஆட்கள் இல்லாமல் சிரமப்படும் நிலை காணப்படுகின்றது. இதனால் வெளிநாடுகளில் இருந்து கூலிப்படையினரை களமிறக்கி சண்டையிட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் ரஷ்யா வெளியுறவு மந்திரி செர்ஜி லாவ்ரோவ் அரசுமுறை பயணமாக வடகொரியாவுக்கு இன்று செல்கிறார். மூன்று நாட்கள் பயணமாக இதில் அந்த நாட்டின் தலைவர் கிம் ஜாங் உன்னை சந்தித்து இராணுவ உதவிகளை கேட்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. தென்கொரிய அதிபராக இருந்தவர் யூன் சுக் இயோல் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் நாட்டில் அவசர நிலையை பிரகடனம் செய்தார். இந்த அறிவிப்புக்கு எதிர்க்கட்சியினர் மற்றும் பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து ஒரே நாளில் அவசர நிலை வாபஸ் பெறப்பட்டது. இதனால் யூன் சுக் இயோல் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். மேலும் அவர் மீது தேச துரோக வழக்கு உள்ளிட்டவை பதியப்பட்டு கைது செய்யப்பட்டார். ஐம்பத்தி இரண்டு நாட்கள் சிறையில் அடைக்கப்பட்டு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். புதிய அதிபராக லீ ஜே மியுங் செயல்பட்டு வருகிறார். இந்த நிலையில் நாட்டில் அவசர நிலையை பிரகடனம் செய்தது தொடர்பான வழக்கில் சாட்சிகளை அளிக்க முன்னாள் அதிபர் யூன் சுக் இயோல் முயன்றதாக புகார்கள் எழுந்திருக்கின்றன. சியோல் கோர்ட்டில் இது தொடர்பாக விசாரிக்கப்பட்டு குற்றம் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து யூன் சுக் இயோல் மீண்டும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். வங்காளதேசத்தில் கடந்த ஆண்டு நடந்த மாணவர் புரட்சியில் பெரும் வன்முறை வெடித்தது. இதில் பலர் கொல்லப்பட்டனர். இந்த போராட்டம் மற்றும் வன்முறையை தொடர்ந்து பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அரசு கவிழ்ந்தது. அத்துடன் அவர் நாட்டை விட்டு வெளியேறி இந்தியாவில் தஞ்சமடைந்தார். இந்த போராட்டத்தில் நிகழ்ந்த கூட்டுக்கொலை, சித்திரவதைகள், வன்முறை சம்பவங்கள் தொடர்பாக ஷேக் ஹசீனா மற்றும் அப்போதைய உள்துறை மந்திரி அசாது சமான் கான், அப்போதைய போலீஸ் ஐஜி சௌத்ரி அப்துல்லா ஆகியோர் மீது வழக்கு தொடரப்பட்டது. நாட்டின் சர்வதேச குற்ற தீர்ப்பாயத்தில் தொடரப்பட்ட இந்த வழக்கில் நேற்று முறைப்படி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு விசாரணை தொடங்கியிருக்கின்றது. அப்பொழுது முன்னாள் ஐஜி சௌத்ரி அப்துல்லா மட்டும் நேரில் ஆஜர்படுத்தப்பட்டார். ஏற்கனவே கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் அவரை போலீசார் பலத்த காவலுடன் ஆஜர்படுத்தியிருக்கின்றனர். இந்தியாவில் தஞ்சமடைந்திருக்கும் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக கூட்டுக்கொலை மற்றும் சித்திரவதை தொடர்பான வழக்கில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பது அவரது கட்சியினருக்கு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ட்ரம்புடனான மோதலை அடுத்து எலான் மஸ்க் புதிய கட்சியை தொடங்கியிருக்கின்றார். அமெரிக்காவின் குடியரசு மற்றும் ஜனநாயக கட்சிகளுக்கு மாற்றாக அமெரிக்கா கட்சியை தொடங்கியுள்ளதாக எலான் மஸ்க் அறிவித்திருந்தார். அமெரிக்காவில் இரு கட்சி ஆட்சி முறை மட்டுமே பல ஆண்டுகளாக இருந்து வந்த நிலையில் தற்பொழுது மூன்றாவது கட்சி அமெரிக்காவில் உருவாகி இருக்கின்றது. ஆனால் எலான் மஸ்கின் புதிய கட்சியால் தேவையில்லாத குழப்பமே ஏற்படும் என ட்ரம்ப் விமர்சித்திருந்தார். இந்த நிலையில் எலான் மஸ்க் கட்சி தொடங்கியுள்ள நிலையில் அவரது நிறுவனத்தின் பங்குகள் சரிந்து வருகின்றன. டெஸ்லா பங்குகள் ஆறு புள்ளி எட்டு வீதம் வரை சரிந்திருக்கின்றது. இதனால் பதினைந்து புள்ளி மூன்று பில்லியன் வரை இழப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இது இந்திய மதிப்பில் ஒரு புள்ளி மூன்று லட்சம் கோடிகளாகும். டொனால்ட் ட்ரம்பிடம் இருந்து விலகிய பிறகு எலான் மஸ்க் சந்திக்கும் மிகப்பெரிய சரிவாக இது பார்க்கப்படுகிறது. ஈரானின் அணுசக்தி திட்டங்கள் உலகிற்கு ஆபத்தானவை என கூறி அந்த நாட்டின் மீது ஆக்கிரமிப்பு Israel கடந்த மாதம் தாக்குதல் நடத்தின. இதற்கு ஈரானும் தக்க பதிலடி கொடுத்தது. அதே நேரத்தில் ஈரான் மீது அமெரிக்காவும் வான்வழி தாக்குதல் நடத்தியது. தற்போதைய நிலையில் ஈரான் Israel இடையிலான தாக்குதல் முடிவுக்கு வந்திருக்கின்றன. இருப்பினும் அமெரிக்கா ஈரான் இடையே மோதல் போக்கு இருந்து வருகிறது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்புக்கு ஈரானின் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனியின் நெருங்கிய ஆலோசகரும் முக்கிய அரசியல் பிரமுகருமான ஜவாத் லாரிஜானி கொலை மிரட்டல் விடுத்திருக்கின்றார். தொலைக்காட்சிக்கு அவர் அளித்த பேட்டியில் புளோரிடாவில் உள்ள ட்ரம்பின் சொகுசு பங்களாவான மார் ஏ லகோவில் அவர் சூரிய குளியலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கும் போது ஒரு சிறிய ட்ரோன் மூலம் தாக்கப்படலாம். இது மிகவும் எளிமையானது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் ஈரான் மிரட்டல் குறித்து அதிபர் ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பப்பட்டிருக்கின்றது. அதற்கு அவர் கூறும் பொழுது, உண்மையில் அது ஒரு அச்சுறுத்தலாக இருக்கலாம். நான் கடைசியாக ஏழு வயதில் சூரிய குளியல் செய்தேன். ஆனால் எனக்கு அதன் மீது ஆர்வமில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். பாகிஸ்தான் அரசுக்கு சொந்தமான பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸ் விமான நிறுவனம் கடுமையான நிதி சிக்கலில் தவித்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் ஏழாயிரம் ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்க முடியாத நிலையில் இச்சம்பவம் அம்பலமாகியிருக்கின்றது. இதற்கிடையே பாகிஸ்தான் ஏர்லைன்ஸை கடந்த ஆண்டு விற்பனை செய்ய நடந்த முயற்சி வெற்றி பெறவில்லை. இந்த நிலையில் அந்த நிறுவனத்தை விற்கும் முயற்சியை பாகிஸ்தான் அரசு தீவிரப்படுத்தி இருக்கின்றது. விலைக்கு வாங்குவதற்கான ஏலத்தில் பங்கேற்க நான்கு உள்ளூர் நிறுவனங்கள் தகுதி பெற்றிருப்பதாக தனியார் மயமாக்கல் ஆணையம் அறிவித்திருக்கின்றது. அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரையிலான காலாண்டில் ஏலம் நடக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
ட்ரம்ப் நிர்வாகத்தால் பல மாதங்களாக சிறை வைக்கப்பட்டிருந்த கொலம்பியா பல்கலைக்கழக பட்டதாரி மற்றும் பலஸ்தீனிய ஆர்வலர் ட்ரம்ப் நிர்வாகத்துக்கு எதிராக இருபது மில்லியன் டாலர் இழப்பீடு கோரி மனு தாக்கல் செய்திருக்கின்றார். பல்கலைக்கழக வளாக போராட்டங்களில் மஹ்மூத் கலீல் முக்கிய பங்கு வகித்ததற்காக ட்ரம்ப் அரசாங்கம் அவரை நாடு கடத்த முயன்றிருக்கின்றது. பொய்யான குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்றார். தீங்கிழைக்கும் வகையில் வழக்கு தொடரப்பட்டு யூத விரோதி என்று முத்திரை குத்தப்பட்டிருக்கின்றார். இந்த நிலையில் கலீல் சார்பாக வழக்கு தொடர்ந்துள்ள சட்டத்தரணிகள் உள்நாட்டு பாதுகாப்புத்துறை, அமெரிக்க குடிவரவு மற்றும் சுங்க அமலாக்கத்துறை மற்றும் வெளிவிவகார அமைச்சகம் ஆகியோரையும் வழக்கில் குறிப்பிட்டிருக்கின்றனர். காசா மீதான Israel இன் போர் நடவடிக்கைகளுக்கு எதிரான போராட்டங்களுக்காக மூன்று மாதங்களுக்கும் மேலாக சிறை வைக்கப்பட்டிருந்த கலீல் கடந்த மாதம் விடுவிக்கப்பட்டார். ட்ரம்ப் நிர்வாகத்தால் பாலஸ்தீன ஆதரவு நடவடிக்கைகளுக்காக கைது செய்யப்பட்ட மாணவர்களில் அவர் மிகவும் பிரபலமானவராக மாறிவிட்டார். மேலும் கலீலின் கைது நடவடிக்கை பேச்சு சுதந்திரத்திற்கு எதிரான ட்ரம்ப் நிர்வாகத்தின் நடவடிக்கையாக பரவலாக பார்க்கப்பட்டது. கலீல் மீது எந்த குற்றமும் சுமத்தப்படவில்லை. மேலும் அவரது நாடு கடத்தல் வழக்கு இன்னும் குடிவரவு நீதிமன்றத்தில் தொடர்கின்றது. ட்ரம்ப் நிர்வாக அதிகாரிகள் கலீலை யூத எதிர்ப்பு மற்றும் ஹமாஸ் ஆதரவாளர் என்று குற்றம் சாட்டினர். இருப்பினும் அவர் மீது எந்த ஆதாரத்தையும் அவர்களால் வழங்க முடியவில்லை. இந்த நிலையில் உள்நாட்டு பாதுகாப்புத்துறையின் செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கையில் கலீலின் இருபது மில்லியன் டாலர் அல்லது நூற்றி எழுபத்தி ஒரு கோடி இழப்பீடு கோரிக்கை என்பது அபத்தமானது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் யூத மாணவர்களை அச்சுறுத்தும் வெறுக்கத்தக்க நடத்தை மற்றும் பரப்புரை மேற்கொண்டவர் என்று கலீல் மீது குற்றம் சாட்டியிருக்கின்றார். இதனிடையே இழப்பீடு கேட்டு சட்டப்பூர்வ கோரிக்கையின் குறிக்கோள் என்பது அவரை அச்சுறுத்தி அமைதிப்படுத்த முடியாது என சுட்டிக்காட்டவே என்றும் குறிப்பிட்டுள்ளார். திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக தரையிறக்கப்பட்ட பிரித்தானிய எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி போர் விமானம் அடுத்த வார தொடக்கத்தில் நாடு திரும்பும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்திய அதிகாரிகள் இந்த விவகாரத்தில் விவாதித்துள்ளதாக சர்வதேச செய்தி நிறுவனம் ஒன்று தகவல் வெளியிட்டிருக்கின்றது. கடந்த மாதம் அரபிக்கடலில் வழக்கமான விமான பயணத்தில் ஈடுபட்டிருந்த அந்த விமானம் மோசமான வானிலை காரணமாக ராயல் கடற்படையின் முதன்மை விமானம் தாங்கி கப்பலான H M S Prince of வேல்ஸுக்கு திரும்ப முடியவில்லை. அந்த விமானம் உடனடியாக திருவனந்தபுரத்துக்கு திருப்பிவிடப்பட்டிருக்கின்றது. அங்கு ஜூன் பதினான்கு அன்று பாதுகாப்பாக தரையிறங்கியது. இந்த நிலையில் தற்பொழுது பிரித்தானிய பொறியாளர்கள் பழுதுபார்ப்பு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். வரும் நாட்களில் பழுதுபார்ப்பு பணிகள் நிறைவடையும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அடுத்த வாரம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் பி போர் விமானம் பிரித்தானியாவுக்கு திரும்பும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இதனிடையே விமானத்தின் தற்போதைய நிலை குறித்து மதிப்பிடுவதற்கும் பழுது பார்ப்பதற்கும் பிரித்தானிய பொறியியல் குழு ஒன்று வரவழைக்கப்பட்டுள்ளதாக பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அசோசியேட்டட் பிரஸிடம் தெரிவித்திருக்கின்றது.
உலகின் மிகவும் மேற்பட்ட மற்றும் சுமார் நூற்றி பதினைந்து மில்லியன் டாலர் மதிப்புள்ள இந்த ஸ்டெல்த் போர் விமானம் புறப்பட முடியாமல் சிக்கிக் கொண்டதிலிருந்து சமூக ஊடகங்களில் மீம்ஸ்கள் மற்றும் கார்ட்டூன்களின் இலக்காக மாறியிருக்கின்றது. இதனிடையே பொறியாளர்கள் விமானத்தை சரி செய்ய தவறினால் அந்த விமானம் பகுதியாக பிரிக்கப்பட்டு ஒரு சரக்கு விமானத்தில் கொண்டு செல்லப்படலாம் என்ற ஊகங்களும் எழுந்திருக்கின்றன. இருப்பினும் பிரித்தானிய பாதுகாப்பு அமைச்சகம் இந்த ஊகங்களை நிராகரித்திருக்கின்றது.